நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறள்படி நோய் ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை சித்தர்கள் பாடல்களை ஆராய்ந்து உருவாகி நம்மை நமக்கே மருத்துவராக்கும் இந்த நாடி மருத்துவ புத்தகம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா பிரண்டை. பிரண்டைக்கு வஜ்ரம்னு இன்னொரு பேர் இருக்குது. வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டைக்கு இன்னொரு பேர் இருக்குது. உடம்பு வந்து வயிறை மாதிரி வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து பிரண்டைக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து உங்களுக்கு எலும்பு நரம்பை பலப்படுத்தும். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால லேடிஸ்க்கு வரக்கூடிய இடுப்பு வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் இது எல்லாத்தையும் பிரண்டை வந்து சரி பண்ணும். அல்சரை சரி பண்ணும். எவ்வளோ நாள்பட்ட அல்சர் இருந்தாலும் அதை வந்து பிரண்டை சரி பண்ணும். பசி இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்காது. எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த அஜீரணத்தை சரி பண்ணி ஜீரண சுரப்புகளை வந்து சுரக்க வச்சு உங்களுக்கு வந்து பசியை தூண்டி விட்டு உடம்புக்கு வந்து அந்த பசிச்சு சாப்பிடும் போது அந்த எனர்ஜி உடம்புக்கு எடுத்துக்கக்கூடிய தன்மை வந்து பிரண்டைக்கு இருக்குது. இந்த பிரண்டை வந்து நீங்கள் பிரண்டை சட்னியாக அரைச்சி சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு ஒரு பயம் என்னென்னா பிரண்டையை எடுத்து சமைக்கும் போது கையிலலாம் அரிக்கும், அதை எடுத்து சமைக்க முடியாது, கையெல்லாம் பிக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைனாலே லேடிஸ் வந்து அந்த பிரண்டையை ஒதுக்குறாங்க. ஆக தேங்காய் எண்ணெய் வந்து கையில் கொஞ்சம் நம்ம வந்து தேய்ச்சிட்டு அந்த பிரண்டையை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பிக்காது. இன்னொன்று பிரண்டை பிக்கிறது என்னென்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை கெமிக்கலை வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி பிரண்டை பிக்கும். உங்களுக்கு ஒரு குளியல் பொடியோ இல்லை ஒரு சீக்காயோ போட்டு குளிக்கிறவங்க கையில் வந்து எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணல, சாம்பல் போட்டு பாத்திரம் விளக்குறேன், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு பிரண்டை வந்து அரிக்கிறது கிடையாது. கெமிக்கல் யூஸ் பண்ணுறவங்க கையில் பிரண்டை நிறையா இருக்கும். ஆக உடம்பு சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை அந்த பிரண்டை செய்யுது. வெளியிலேயே வந்து அது தொடங்கும்போதே இவ்வளோ நன்மை பண்ணக்கூடிய ஒரு பிரண்டை உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை கொலஸ்ட்ராலை எல்லாத்தையும் வந்து அரித்து வெளியில் எடுக்கக்கூடிய வேலையை அது நல்லாவே செய்யுங்க. இந்த தன்மை பிரண்டை வந்து அடுத்து மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், அந்த மூட்டுங்களில் வந்து இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றி ரத்த ஓட்டத்தை கொடுத்து உடம்பை வந்து சீராக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பிரண்டைக்கு இருக்குது. ஆக ரத்த ஓட்டம் சீராயிடுச்சுன்னா ஹார்ட்டில் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ இல்லை ஒரு மூட்டு வலி, குதிவாதம், பக்கவாதம் இது மாதிரியான வியாதிகள் வராமல் பார்த்துக்கூடிய தன்மையும் பிரண்டைக்கு இருக்குது. ரெண்டாவது இன்றைக்கி வந்து ஆண்களுக்கு தேவையான அந்த விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை, எனர்ஜி கம்மியாக இருக்குது, என்னால் சோர்வாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் பிரண்டை கொடுத்து நிறைய அனுபவபூர்வமாக பார்த்துருக்கோங்க. நல்ல ரிசல்ட் இருக்குது. ஒரு 3 நாள் தான் பிரண்டை வந்து சாப்பிட்டேன். இந்த பிரண்டை ஜூஸாகவும் கொடுத்துருக்கோம், பிரண்டை வந்து இட்லி சாத பொடியாகவும் கொடுத்துருக்கோம். இந்த பொடி வந்து இட்லியில் சாப்பாட்டில் எதில் வேணாலும் நம்ம வந்து இதை போட்டு சாப்பிட்லாம். சாப்பிடும் போதும் பிரண்டை வந்து நமக்கு டேரெக்டாக போகுது. அப்படி இருக்கிறவங்க பெட்டில் படுத்துருக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருந்தால் கூட என்னால் படுக்க முடியல, ஏதாவது வேலை செய்யணும்னு ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு 3 நாள்லேயே அந்த ரிசல்ட் வந்து ஒரு பேஷண்ட் வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அந்த நல்லது பண்ணக்கூடிய இந்த பிரண்டையை வந்து நாங்கள் ஜூஸாக கொடுத்துருக்கோம். பிரண்டை ஜூஸாக இருக்குது. பிரண்டை வந்து தொக்கா கொடுத்துருக்கோம். பிரண்டை ஊறுகாய் தொக்கா கொடுத்துருக்கோம். பிரண்டையில் இட்லி சாத பொடி இருக்குது. பிரண்டை வந்து வெறும் தனி பொடியாகவும் இருக்குது. இது மாதிரி பிரண்டையில் வேல்யூ ஆர்டர் நிறைய கொடுத்துருக்கோங்க. நீங்கள் பிரண்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, பிரண்டையில் ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னாலும் சரி, நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பரை கூப்பிடுங்க. கண்டிப்பாக இதை பற்றின ஆலோசனை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோங்க. நன்றிங்க.